ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில நேற்று கூட நாம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஆத்திம் அந்த நிதாமலையை காண அந்த ரகசியத்தை பற்றி போக வழியில நிறைய பிரச்சனை வந்துவிட்டது. அப்பொழுது அந்த அரண்மனைக்குள்ள அந்த ஊர் அரசர் எப்படியோ ஆத்திம் வருகை கவனித்து விட்டார். உடனே என்ன செஞ்சாரு? அவருடைய ஆட்களை அனுப்பி அவரை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். எப்படியோ இந்த ஒரு மனிதராவது நம்முடைய நகரத்திற்கு பிரவேசித்திருக்கிறாரே என்று வியப்பு அந்த அரசருக்கு ஏற்பட்டது. இதற்குள் அந்த அரசருடைய அடிமை ஒருவன் வெளியே வந்து ஆத்திமை கூவி அழைத்தான். அந்த கூக்குரல் கேட்டு திரும்பி பார்த்தார். சிப்பாய் போன்று உடையணிந்த ஒருவன் தம்மை அழைப்பதைக் கண்டு அவன் அருகே சென்றார். அதே சமயம் அரண்மனை அந்த ஜன்னலை திறந்து கொண்டு தலையை மட்டும் வெளியே நீட்டிய பாதுஷா ஆத்திமை நோக்கி உள்ளே வருமாறு சமிக்கை செய்தார். ஆத்திம் அரண்மனைக்குள் சென்றார். அவரை கண்டதும் அந்த ஊர் பாதுஷா தன்னுடைய இருக்கையை விட்டெழுந்து ஒரு ஆசனத்தை சுட்டி காட்டி அதில் அவரை அமர சொன்னார். அவர் அமர்ந்ததும் அவரை நோக்கி, ஓ முசாபரே, எங்கிருந்து வருகிறீர்கள்? நீங்கள் எந்த தேசத்துக்கு செல்வதற்காக இந்த வழியாக வந்திருக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு ஆத்திம், நான் அரபு நாட்டை சேர்ந்தவன், அதாவது ஷாகாபாத் நகரிலிருந்து புறப்பட்டு இப்பொழுது நிதாமலையை நோக்கி நான் செல்கிறேன் அப்படி என்று சொன்னார் ஆத்திம். அதை கேட்ட பாதுஷா ஆத்திமை நோக்கி, நிதாமலைக்கு செல்ல வேண்டிய பாதை இதுவல்லவே, பாதை தவறி வந்து விட்டீர்கள். நீங்கள் வலது பக்கம் பாதை வழியே சென்றிருக்க வேண்டியவர், எப்படி நீங்கள் இடது பக்கமாக வந்து விட்டீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்டார். சரி, விதி உங்களை இந்த பக்கமாக இழுத்து வந்து இங்கு கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறது அப்படின்றார். அதை கேட்டு சிறிது அச்சமோ ஆயாசமோ அடையவில்லை ஆத்திம். புன்முறுவலோடு பாதுஷாவை நோக்கி, நான் இந்த ஊருக்கு வந்து சாக வேண்டும் என்று ஆண்டவன் விதித்த விதியாயிருந்தால் அதை நான் மனமகிழ்ச்சியுடன் வரவேற்க தயார் அப்படின்ட்டு கூறிவிட்டு மீண்டும் தொடர்ந்து, இதற்கிடையிலே எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன சந்தேகம் என்றால், இவ்வளவு தூரம் பேசும் நீங்கள் யார்? இந்த மாளிகையை அடைத்து போட்டு உள்ளே பதுங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அது கேட்ட அந்த பாதுஷா, என்னை யார் என்றா கேட்டீர்கள்? நான் இந்த ஊர் பாதுஷா. அதாவது இவ்வளவு அழகு பொருந்திய நகரம் இப்பொழுது வறண்ட பாலைவன பிரதேசமாக காட்சியளிக்கிறது அல்லவா? அதன் காரணத்தை கூறுகிறேன் கேளுங்கள் அப்படின்று அந்த அரசர் சொல்றார். விசித்திர ரூபத்தை உடைய ஒரு பயங்கர மிருகம் அண்மையில உள்ள ஒரு காட்டில் வசித்து வருகிறது. அது அடிக்கடி இந்த பட்டணத்துக்குள் நுழைந்து நாசம் விளைவித்து விட்டு செல்கிறது. அந்த மிருகத்திற்கு பயந்து என் நாட்டு பிரஜைகள் ஊரை விட்டு எங்கெங்கோ என்ன செஞ்சாங்க, மூலைக்கொருவராக சிதறி போய்விட்டார்கள். அதனால்தான் இந்த அழகிய நகரம் அது முதல் இப்படி களை இழந்து சூன்ய பிரதேசமாக காட்சி அளிக்கிறது. நானும் என் மனைவி மக்களும் எங்கு சென்று பிழைக்க முடியும்? அதனால்தான் அரண்மனையை சாத்தி கொண்டு உள்ளே கிடந்து உண்பதும் உறங்குவதுமா காலங்கழித்து வருகிறோம். என்ன காரணமோ தெரியவில்லை. கொஞ்ச நாட்களாக அந்த மிருகம் இந்த பக்கம் வருவதில்லை. நான் நிம்மதியா இருக்கிறேன் என்று வியாக்குலத்துடன் கூறி முடித்தார். பாதுஷா கூறியதை கேட்ட ஆத்திம் அந்த மிருகத்தினுடைய தோற்றத்தை பற்றி கேட்டார். அதனுடைய உருவத்தையும் அதனுடைய தோற்றத்தையும் பாதுஷா வர்ணித்தார். அவர் கூறிய அடையாளங்கள் அத்தனையும் தம் காட்டில் குத்தி கொண்டு போட்ட அந்த மிருகமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு திடப்படுத்தி கொண்ட ஆத்திம் அந்த மன்னரை நோக்கி, மன்னரே, இனி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த நகரத்தையும் இந்த ஊர் மக்களையும் கொன்று குவித்த அந்த சண்டால மிருகத்தை நான் கொன்று போட்டு விட்டேன். Baba அடிக்கடி இந்த சண்டாலத்தை பத்தி சொல்லுவார். வந்து சத்தியுகத்துல வந்து சண்டாளன் ஆக போகிறோம் அப்படின்று. இப்ப சண்டாளனுடைய விளக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். சண்டாளன்னா என்ன? மத்தவங்களுக்கு துக்கத்தை கொடுப்பவர்கள், நான் தான் எல்லாம் அப்படின்று. இப்ப சண்டாளன் தெரியுதா, புரிந்துதா? இதான் அவனுடைய அர்த்தம். சண்டாள மிருகத்தை நான் கொன்று போட்டு விட்டேன் என்று கூறி அந்த மிருகத்தினுடைய தோற்றத்தையும் அதை கண்டு மற்ற பெரிய மிருகங்கள் எல்லாம் பயந்தோடிய அந்த அதிசயத்தையும் அந்த மிருகத்தை எவ்வாறு அவர் கொண்டார் என்ற விவரத்தை முழுமையாக விளக்கமாக சொல்லி முடித்தார் ஆத்தி.
அவற்றை கேட்ட பாதுஷா மிகவும் சந்தோஷம் அடைந்து ஆத்திமை கௌரவிக்கக்கூடிய முறையில் அவருக்கு உணவும் அவருக்கு பானமும் அளித்தார். அதன் பிறகு அவரை நோக்கி, பராக்கிரமிக்க வழிபோக்கரே, உங்கள் துணிவையும் உங்களுடைய நெஞ்சுரத்தையும் நான் பாராட்டுகிறேன். நீங்கள் சொன்னவற்றை நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஆனால் என்னுடைய பிரஜைகளை நம்ப வைப்பதுதான் மிகவும் கடினம். அந்த மிருகம் மாண்டு போய்விட்டது என்று நான் சொன்னால் பொய் கூறுவதாக அவர்கள் நினைத்து விடுவார்கள். அது இறந்து விட்டது என்பதற்கு அடையாளம் கேட்பார்கள். அதற்கு நான் என்ன பதில் சொல்வது? அதற்காகத்தான் நான் மிகவும் வருந்துகிறேன் அப்படின்னு வேதனை கலந்த குரலில் சொன்னார் அந்த அரசர். பாதுஷாவுக்கு நம்பிக்கை ஊட்ட என்ன செஞ்சாரு? தம் பையிலே அந்த கையை விட்டு தாம் பத்திரப்படுத்தி வைத்திருந்த அந்த மிருகத்தினுடைய நான்கு பற்களையும் காது, வால் முதலியவற்றை எடுத்து காட்டினார். அவற்றை கையில் வாங்கி பார்த்த மன்னருடைய முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. திருப்திகளை அவரது மலர்ந்த முகத்தில் நிழலாடியது. ஆத்திமை அளவு கடந்த புகழ்ந்தார். அதன் பிறகு என்ன செஞ்சாரு? நாட்டில் பயங்கரத்தை நிலவ செய்து வந்த அந்த கொடிய மிருகத்தை, அதாவது சண்டால மிருகத்தை கொன்றுவிட்டதாகவும், அந்த மிருகத்தினுடைய பற்களும் அந்த மிருகத்தினுடைய காதும் அந்த மிருகத்தினுடைய வாலும் ஆதாரங்களாக தன்னிடம் இருப்பதாகவும் பிரகடனப்படுத்தி நாலா பக்கமும் சிதறி கிடந்த தன்னுடைய பிரஜைகளுக்கு தெரியப்படுத்தினார். இரண்டொரு தினங்களில் அந்த நகரம் பழையபடி ஜன ரஞ்சகரமாக, அதாவது ஜன சஞ்சாரம் நிறைந்த அழகாபுரியாக மாறியது. பாதுஷா என்ன செஞ்சாரு? அகம் மகிழ்ந்தார். ஆத்திமை ஆற தழுவி கொண்டார். வந்த காரியத்தை முடித்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஆத்தியினுடைய மனதை மிகவும் உறுத்தவே அந்த நகரத்தை விட்டு புறப்பட ஆயத்தமானார். பாதுஷா அது கண்டு மனம் கலங்கினார். அவரும் தன்னாலான மட்டும் சொல்லி அவர் நிறுத்த பார்த்தார். என் பட்டணத்திற்கு புது வாழ்வு அளித்த புண்ணிய புருஷரே, நீங்கள் செய்த பேருதவியால் அல்லவா இந்த நகரம் பழைய கலையோடு விளங்குகிறது. அப்படி இருக்க உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்தாலும் போதாது. எனக்கோ வயதாகிவிட்டது. எனக்கு பின் இந்த ஊரை ஆள்வதற்கு ஆண் வாரிசு கிடையாது. இருப்பதே ஒரே புத்திரி, ஒரே ஒரு பெண். அவளை நீங்கள் மணந்து கொண்டு இந்த ஊரை ஆட்சி செய்யுங்கள் அப்படின்னு வேண்டினார்.
அந்த வேண்டுகோளை ஆத்திமால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. நான் நாடி வந்த காரியமோ இன்னும் முற்று பெறாமல் இருக்கிறது. அதுவரை நான் சொந்த நலன்களை கவனிக்க மாட்டேன். இப்பொழுது நான் நிதாமலைக்கு போக வேண்டும். அதற்கு வழிகாட்டி உதவினால் அதுவே எனக்கு நீங்கள் செய்த பேருதவியாக கருதுவேன் அப்படின்னு சொன்னார் ஆத்திம். அதை கேட்டு மனமகிழ மனமிக்க வருந்தினார் பாதுஷா. சிப்பாய்களில் சிலர் அழைத்து அவர்களை ஆத்திமுடன் துணையாக அனுப்பி நிதாமலையை காட்டிவிட்டு வருமாறு சொன்னார். பாதுஷாவுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்த ஆத்திம் என்ன செஞ்சாரு? காவலர்களுடன் புறப்பட்டார். அந்த சிப்பாய்கள் அவரை அழைத்து சென்று, அதாவது பாதைகள் இரண்டாக பிரியக்கூடிய இடத்தை அடைந்ததும் அங்கிருந்து வலது பக்கமாக செல்லக்கூடிய பாதையை சுட்டி காட்டி, இதுதான் நிதாமலைக்கு செல்லக்கூடிய பாதை, இதற்கிடையில் நிதா நகரத்தையும் தாங்கள் காணலாம் அப்படின்னு கூறிவிட்டு திரும்பினார்கள். இப்படியாக பத்து நாட்களாக நடந்து சென்ற ஆத்திம் பதினோராவது நாள் ஒரு நகரத்தை அடைந்தார். அதன் கோட்டை வாயிலை கடந்து ஊருக்குள்ளே பிரவேசித்ததும் அந்த ஊர்வாசிகள் அவரை கண்டு அந்த அந்த நகர அதிபதியிடம் அழைத்து சென்றார்கள். அந்த அதிபதி இன்முகம் காட்டி வரவேற்று ஆசனத்தில் அமர செய்து, வழிபோக்கரே, உங்களுடைய வரவு நல்வர ஆகட்டும். வேற்றூரார் மனிதர் இந்த நகரத்திற்கு விஜயம் செய்து நீண்ட காலம் ஆயிற்று. தங்களை காண மிக மகிழ்ச்சி அடைகிறோம். முன்பொரு சமயம் மாவீரன் அலெக்சாண்டர் இந்த பக்கம் விஜயம் செய்தார். அதற்கு அப்புறம் நீங்கள் தான் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினயமாக வினவினார் அந்த அரசர். பார்ப்போம் நாளைக்கு எந்த முறையில் பதிலளிக்கிறார் ஆத்திம் அப்படின்று. இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில நேற்று கூட நாம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஆத்திம் அந்த நிதாமலையை காண அந்த ரகசியத்தை பற்றி போக வழியில நிறைய பிரச்சனை வந்துவிட்டது. அப்பொழுது அந்த அரண்மனைக்குள்ள அந்த ஊர் அரசர் எப்படியோ ஆத்திம் வருகை கவனித்து விட்டார். உடனே என்ன செஞ்சாரு? அவருடைய ஆட்களை அனுப்பி அவரை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். எப்படியோ இந்த ஒரு மனிதராவது நம்முடைய நகரத்திற்கு பிரவேசித்திருக்கிறாரே என்று வியப்பு அந்த அரசருக்கு ஏற்பட்டது.
இதற்குள் அந்த அரசருடைய அடிமை ஒருவன் வெளியே வந்து ஆத்திமை கூவி அழைத்தான். அந்த கூக்குரல் கேட்டு திரும்பி பார்த்தார். சிப்பாய் போன்று உடையணிந்த ஒருவன் தம்மை அழைப்பதைக் கண்டு அவன் அருகே சென்றார். அதே சமயம் அரண்மனை அந்த ஜன்னலை திறந்து கொண்டு தலையை மட்டும் வெளியே நீட்டிய பாதுஷா ஆத்திமை நோக்கி உள்ளே வருமாறு சமிக்கை செய்தார். ஆத்திம் அரண்மனைக்குள் சென்றார். அவரை கண்டதும் அந்த ஊர் பாதுஷா தன்னுடைய இருக்கையை விட்டெழுந்து ஒரு ஆசனத்தை சுட்டி காட்டி அதில் அவரை அமர சொன்னார். அவர் அமர்ந்ததும் அவரை நோக்கி, ஓ முசாபரே, எங்கிருந்து வருகிறீர்கள்? நீங்கள் எந்த தேசத்துக்கு செல்வதற்காக இந்த வழியாக வந்திருக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு ஆத்திம், நான் அரபு நாட்டை சேர்ந்தவன், அதாவது ஷாகாபாத் நகரிலிருந்து புறப்பட்டு இப்பொழுது நிதாமலையை நோக்கி நான் செல்கிறேன் அப்படி என்று சொன்னார் ஆத்திம். அதை கேட்ட பாதுஷா ஆத்திமை நோக்கி, நிதாமலைக்கு செல்ல வேண்டிய பாதை இதுவல்லவே, பாதை தவறி வந்து விட்டீர்கள். நீங்கள் வலது பக்கம் பாதை வழியே சென்றிருக்க வேண்டியவர், எப்படி நீங்கள் இடது பக்கமாக வந்து விட்டீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்டார். சரி.